Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கார்டன் விளாக் தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா ஆடிப்பட்டம் தேடி விதைப்போம். வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆடிப்பட்டத்துக்கு நம்ம என்னென்ன விதைகள் போட்டோம், என்னென்ன ஆரம்பிச்சிருக்கோம் தோட்டத்தில் அப்படிங்கிறத வந்து நம்ம இப்போ இன்றைக்கி ஃபுல் அப்டேட் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது பார்த்திங்கன்னா சிகப்பு தண்டு கீரையும் பச்சை தண்டு கீரையும் வந்து ஒட்டாக்கா மிக்ஸ் பண்ணி நான் உள்ளே போட்டிருக்கேன். பாருங்கள், அங்கங்கே வந்து க்ரீனும் இருக்குது. ஏன்னா விதைகள் வந்து மிக்சிங்காகவும் சில இடத்துல கிடைக்கும் இந்த மாதிரி. இதில் பார்த்திங்கன்னா சிகப்பு தண்டு கீரை மட்டும்தான் இருக்குது. போட்டு ஒரு 3 டேஸ் 4 டேஸ் தான் ஆச்சுங்க. பாருங்கள், அழகாக முளைப்பு வந்துருச்சு. நிறைய காய்கறி விதைகள் எல்லாமே நான் போட்டிருக்கேன். ஆடிப்பட்டத்தில் போட்டால் நமக்கு நல்ல அறுவடை கிடைக்கும்னு சொல்லுவாங்க. ஆடிப்பட்டம் தேடி விதைப்போம் அப்படிங்கிற ஒரு இதே இருக்குது. ஆடி மாதம் வந்தாச்சு அப்படின்னா நம்ம என்னென்ன விதைகள் நிறைய போடலாம், எல்லா வெரைட்டிஸும் போடலாம். எல்லாமே நமக்கு காய்கள் நல்லா அறுவடை கொடுக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது முருங்கை மரங்க. அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா பாருங்கள், கொஞ்சம் நஞ்சம் வல்லாரையும் வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றுலையும் எல்லாத்துலேயுமே சீட்ஸ் வந்து நான் போட்டிருக்கேன். இதில் இன்னும் முளைச்சி வரல. முளைச்சி வரும்போது உங்களுக்கு ஒவ்வொன்றும் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கேன். பாருங்கள், இதில் ஒன்றில் வந்து கொத்தவரங்காய், ஒன்று அவரைக்காய், வெண்டைக்காய் எல்லாமே போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா கத்திரிக்காய் வந்து மட்டும் ஒரு 5-6 செடி நம்மக்கிட்ட ஆல்ரெடி இருக்குது. கத்திரிக்காய் மட்டும் போடலை. இதுலேயும் ஒரு கீரை வகை தான் இருக்குது. பாருங்கள், இதுலேயும் எல்லாத்துலேயும் வரிசையாக நிறைய போட்டு வச்சுருக்கோம். இந்த மாதிரி இந்த சீசனில் வந்து நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு அறுவடை கொடுக்கும். சூப்பரான ஒரு ஈல்டு எடுக்கலாம் நம்ம. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது பாருங்கள், இப்போ போட்டிருக்கிறீங்களா, இது பார்த்திங்கன்னா கொத்தவரங்காய் செடிங்க. அதுக்கப்புறம் இந்த பக்கம் செடி பாருங்கள், இந்த பக்கம் எல்லாத்துலேயுமே கத்திரிக்காய் வந்து காய் பிடிச்சிருக்கு. கொத்த பாருங்கள், ஒட்டுக்கா 4 காய் அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறக்கே. 4 காய் ஒட்டுக்கா பிடிச்சிருக்கு. கத்திரிக்காய் வந்து இந்த தடவை எக்கச்சக்கமான அறுவடை நிறைய பிடிச்சிருச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது லெமன் கிராஸ்ங்க. இது வந்து எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க லெமன் கிராஸை பொறுத்த வரைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா டீ, நம்ம வந்து லெமன் டீ வந்து பிளாக் டீ, லெமன் டீ இந்த மாதிரி போடும்போது ஒரு லீஃப் இந்த மாதிரி கட் பண்ணி அதில் போட்டு நம்ம டீ போட்டு குடித்தோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த ஒன்றும் இல்லை, இந்த டீ இந்த லீஃபை வந்து இப்படி கட் பண்ணி அப்படியே நம்ம ஸ்மெல் பண்ணி பார்த்தோம்னா அவ்வளோ மணமாக இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு தூக்கமின்மைக்கும் ஒரு நல்ல ஒரு மூலிகையாக இருக்கும். அப்புறம் ஃபேஸ்க்கு வந்து இந்த லீஃபை வந்து ஃபேஸ் பேக்காக போட்டாலும் நமக்கு வந்து பிம்பிள்ஸ் எல்லாம் வராது. ரொம்ப ஸ்கின்னும் நல்லா பளபளப்பாகவும் இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஹெல்த் பெனிஃபிட் இருக்கும். அதே டைம் பார்த்திங்கன்னா செம்மையான ஸ்மெல்லுங்க, சூப்பர் ஸ்மெல்லாக இருந்துச்சு. அதான் நான் ஸ்மெல் பண்ணி பார்த்துட்ருக்கேன். அப்புறம் இது வந்து அதிகமாகவும் சேர்த்தக்கூடாது. வாரத்தில் ஒரு நாள் 2 நாள் மட்டும்தான் சேர்த்திக்கணுங்க. அதிகமாகவும் சேர்த்தாலும் இது பார்த்திங்கன்னா ஒரு அலர்ஜி கண்டென்ட் மாதிரியும் வரும் அப்படிங்கிற மாதிரியும் இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்து சேர்த்திக்கங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா 7 டேஸ் ரோஸ் செடி பாருங்கள், சூப்பராக இந்த கரெக்டாக 2 மழை துளிச்சிச்சுங்க. அழகாக எல்லா பக்கமும் சூப்பராக தளிர் விட்டு அழகாக வந்து நிற்கிது. இதில் எந்த அளவுக்கு பூக்கள் பிடிக்குது அப்படிங்கிறது நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்டில் நான் உங்களுக்கு வரிசையாக நான் ஷேர் பண்ணுறேன். பாருங்கள், எல்லா தளவுலையும் ஃபுல்லாக மொக்கு பிடிச்சிருக்கு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
ஒவ்வொரு டைமுக்கும் இந்த சீசனுக்கு பார்த்திங்கன்னா நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா, நம்ம ஃபெர்டிலைசர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம்னா இந்த மாதிரி தாங்க ஃபுல்லாக பூக்கள் வந்து நல்லா தளிர் விட ஆரம்பிச்சிரும். செம்மையாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து புதினாங்க. புதினா வந்து இன்றைக்கி நமக்கு சமையலுக்கு தேவையான புதினா வந்து கூடவே நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்க போகிறோம். அதையும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா பிரியாணிங்க, சிக்கன் பிரியாணி. பிரியாணிக்கு கொஞ்சம் லீஃப் புதினா லீஃப் கொஞ்சம் கட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். அதுதான் அதையும் நான் இப்போ உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். பாருங்கள், எக்கச்சக்கமான சூப்பராக இருந்துச்சுங்க. செம்மையான மணமாக இருந்துச்சுங்க. அப்படியே புதினா வந்து நம்ம கட் பண்ணும்போதே பார்த்திங்கன்னா கையெல்லாம் அவ்வளோ மணமாக இருந்துச்சு. நீங்கள் கடையில் வாங்குகிற புதினாக்கும் செடியில் வச்சு நீங்கள் பறிக்கிற புதினாவுக்கும் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. அவ்வளோ மணமாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இதில் மின்ட்டு ஜூஸ் போட்டு குடித்தோம்னாலும் செம்மையாக இருக்குங்க. ஒரு ஹெர்பல் ஜூஸ் தான் நமக்கு. நம்ம கடைகளில் வாங்கி குடிக்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம இயற்கையான முறையில் நம்ம செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி அழகாக நம்ம ட்ரிம் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஒரு 4-5 டேஸ் தாங்க மறுபடியும் தளிர் விட ஆரம்பிச்சிரும். நமக்கு லைட்டாக ஃபெர்டிலைசர்ஸ் மட்டும் கொடுத்தா போதும். அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி, இந்த மாதிரி தான் நம்ம மேக்ஸிமம் எல்லாமே நம்ம கொடுத்துட்ருக்கோம். மருந்துகளே நாங்கள் எதுவுமே யூஸ் பண்ணுறது இல்லைங்க. அதனால் நல்லா மணமாகவும் இயற்கையாக சூப்பரான ஒரு கீரைகள் நமக்கு கிடைக்கும். இந்த சீசனில் போட்டிங்கன்னா எல்லா வகையான கீரைகள், எல்லா காய்கறிகள் எல்லாமே எடுக்கலாங்க. இது ஆடிப்பட்டங்கிறது வந்து எல்லா காய்கறிகளுமே நமக்கு ஈஸியாக கிடைக்கக்கூடியது. பாருங்கள், இப்போ நம்ம வந்து இந்த புதினா எல்லாத்தையுமே பறிச்சுக்கலாம். ஓரளவுக்கு நமக்கு வந்து பிரியாணிக்கு எந்த அளவுக்கு தேவை அந்த அளவுக்கு மட்டும் நம்ம பறிச்சுக்கலாம். அப்போ வேணுங்கிற அளவுக்கு அப்பப்போ வந்து நம்ம பறிச்சிட்டோன்னு வைங்களேன், நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா மணமாக இருக்கும். சூப்பராக அது லீஃபை நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு கடைகளில் வாங்குகிற புதினா கட்டில் வந்து நமக்கு இந்த அளவுக்கு கிடைக்காது. நீங்கள் ஒரு தடவை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுவீங்க. வீட்டில் ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் இருந்தால் கூட ஒரு சின்ன பாட்டில் புதினா வச்சோம்னாலே நமக்கு கொஞ்சம் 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 பறிச்சுக்கிறதுக்கு நமக்கு நல்லா யூஸ் ஆகும். பாருங்கள், எவ்வளோ புதினா கிடச்சிருக்குன்னு. சூப்பராக மணமாக இருந்துச்சுங்க. பறிச்சுட்டு நான் கொண்டுட்டு போனதுக்கப்புறமும் பார்த்திங்கன்னா என் கையெல்லாம் அவ்வளோ மணமாக இருந்துச்சு. நல்ல புதினா மணமாக இருந்துச்சு, செம்மையாக இருந்துச்சு. மின்ட்டு ஜூஸ் எல்லாம் போட்டோம்னா இதில் செம்மையாக இருக்கும். பாருங்கள், இப்போ குட்டி பாருங்கள், அவளும் கூடயே நின்றுட்டு புதினா வந்து பார்த்திங்கன்னா நல்லா மணமாக இருக்கிறனால அவங்களும் கூடயே நின்றுட்டு இதை கையில் தொட்டுகிட்டே இருக்காங்க. நல்லா மணமாக இருந்துச்சுங்களா, அதனால் கூடவே நின்றுட்டு அவளும் நானும் நிற்கிறேம்மா நானும் நிற்கிறேம்மான்னு சொல்லிவிட்டு அவங்களும் கூட நின்று கட் பண்ணிகிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து நமக்கு போதுமான புதினா இல்லைங்க, கொஞ்சம் அதிகமாகவே புதினா வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். நல்லா சூப்பராக தளிர் விட்டு இருக்குங்காட்டி ஆசையாக பார்த்திங்கன்னா நிறைய பறிச்சாச்சு. இவ்வளோ வந்து நமக்கு பிரியாணிக்கு தேவைப்படாது. இதில் பாதி அளவுக்கு இருந்தால் போதும். நம்ம 2 நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தக்காளி சாப்பாடு இந்த மாதிரி செய்யும்போது கூட நம்ம இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். துவையலுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், செமையாக இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கிடச்சிருக்குன்னு புதினா. இன்னும் இந்த ஒரு பிளேட் அளவே இன்னொரு பிளேட் அளவே நம்ம கட் பண்ணலாம், அவ்வளோ இருக்குது.
பாருங்கள், இப்போது நான் கூட பார்த்திங்கன்னா பிரியாணி கிளிக்கையும் உடனே ஆட் பண்ணியிருக்கேன் உள்ளுக்குள்ளே. நமக்கு அதை நம்ம பறித்து நம்ம பார்த்திங்கன்னா சுட சுட நமக்கு சிக்கன் பிரியாணி வந்து ப்ரிப்பேர் ஆகிட்டுருக்கு. செம்மையாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குகிற புதினாக்கும் இதில் நம்ம செய்யும்போது நல்லா கமகமன்னு செம்மையாக இருக்கும். இப்போ நம்ம மாடி மறுபடியும் கண்டினியூ பண்ண போகிறோம் தோட்டம். இப்போ பார்த்திங்கன்னா இப்போ முருங்கை மரம் வந்து நம்ம 2 பாட்டில் வச்சுருக்கோம். அதில் ஃபுல்லாக பூ பிடிச்சிருக்குங்க. இது பிஞ்சு பிடிச்சி காய் பிடிக்கும்போது நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இந்த முருங்கை பூவில் பார்த்திங்கன்னா கடலை மாவு, வெங்காயம் இதெல்லாம் ஆட் பண்ணி பஜ்ஜி சாரி போண்டா மாதிரி நம்ம சுட்டோம்னு வைங்களேன், வடை செம்மையாக இருக்கும். முருங்கைப்பூ வடை சூப்பராக இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு விஷயமும் கூட அது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துருக்கோம். ஆனால் இந்த பூவை பறித்து நமக்கு யூஸ் பண்ணுறதுக்கு மனசு வராது. நம்ம பிஞ்சு பிடிச்சி காய் கிடைக்குமே அப்படிங்கிறக்காக நாங்கள் பறிக்கலை இந்த டைமு. போன டைம் செஞ்சோம், செமையாக இருந்துச்சு. அப்புறம் இந்த விதை போட்டிருந்தோம் இல்லைங்க, அது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தாங்க தண்ணி தெளிக்கணும். எல்லாம் லைட்டாக முளைச்சி வர கண்டிஷனில் இருக்கும். நம்ம தண்ணி வந்து வேகமாக ஊற்றினோம் அப்படின்னா செடி எல்லாமே இதாயிருங்க, அழுகிரும். லைட்டாக தான் தண்ணி தெளிக்கணும். காலை ஈவினிங் மட்டும் தெளித்தா போதும், மார்னிங் தெளிக்க வேண்டாம். இந்த மாதிரி தான் தெளிக்கணுங்கிறத உங்களுக்கு காட்டணுங்கிறக்காக தான் நான் இதை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டில் வர, சூப்பரான ஒரு வீடியோவில் வர. Tata, bye bye.